குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாச்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். இன்று இந்த வீடியோவில் நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம், குழந்தை செல்வம் தடையின்றி கிடைக்க ஜாதக அமைப்பு எப்படி இருக்க வேண்டும், புத்திர தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஜாதக அமைப்புகள் யாவை, அதற்கான பரிகாரங்கள் என அனைத்தும் தெளிவாக இந்த வீடியோவில் காண உள்ளோம். ஆகையால் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். ஜோதிடத்தில் குழந்தை பாக்கியத்தை குறிக்கும் பாவம் ராசி கட்டத்தில் உங்கள் லக்னம் லா என்று குறிக்கப்பட்டிருக்கும். அந்த லக்னம் முதல் இடமிருந்து வலமாக கிளாக்வைஸ் டைரக்ஷனில் எண்ணி வர ஐந்தாம் பாவம் ஆகும். குழந்தை பாக்கியத்திற்கு காரகமான கிரகம் குரு பகவான் ஆவார். ஆகவே ஒருவர் ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டின் அதிபதி, ஐந்தில் நின்ற கிரகம் மற்றும் குரு பகவான் நல்ல ஸ்தானம் மற்றும் சார பலம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு நல்ல குழந்தை செல்வம் கிடைக்கும். மேலும் குழந்தைகளால் புகழ் பெருமை வந்து சேரும். மேலும் ஐந்தாம் பாவம் என்பது பூர்வ புண்ணியம், புகழ், கீர்த்தி ஆகியவற்றையும் குறிக்கும் இடமாகும். ஆகையால் ஐந்தாம் பாவம் வலுப்பெற்றிருந்தால் அவர்களுக்கு பூர்வீக சொத்துக்களால் லாபம், நல்ல ஆஸ்தி, அந்தஸ்து, புகழ், கீர்த்தி அனைத்தும் கிடைக்கும். மேலும் ஐந்துக்கு திரிகோணங்களான ஒன்பது மற்றும் ஒன்றாம் பாவம் வலுப்பெற்றிருந்தால், அதாவது ஒன்று, ஐந்து, ஒன்பது ஆகிய திரிகோணங்கள் வலுப்பெற்றிருந்தால் சகல சௌபாக்கியங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார்கள். ஐந்தாம் பாவம் கெட்டு, அதாவது ஐந்தாம் வீட்டு அதிபதி மற்றும் ஐந்தில் நின்ற கிரகங்கள் பகை, நீசம், அஸ்தங்கம் போன்றவை ஆனாலும் அல்லது ஐந்தாம் பாவத்தில் செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற பாவ கிரகங்கள் நின்றாலோ அல்லது பார்த்தாலோ அல்லது ஐந்தாம் அதிபதியுடன் பாவ கிரகங்களின் சேர்க்கை அல்லது பார்வை இருந்தாலும் புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். மேலும் ஐந்தாம் இடத்து அதிபதி ஆறு, எட்டு, பன்னிரண்டில் மறைந்து இருந்தாலும் அல்லது ஐந்தாம் பாவத்திற்கு பன்னிரெண்டாம் இடமான நாலில் நின்றாலும் ஐந்தாம் வீட்டு அதிபதி லக்ன பகைவர்களின் சாரம் பெற்றிருந்தாலும் புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். இவ்வாறு தோஷம் பெற்ற ஐந்தாம் பாவத்தை அல்லது ஐந்தாம் அதிபதி கெட்டிருப்பின் ஐந்தாம் அதிபதியை குரு பார்த்தால் தோஷ நிவர்த்தி ஆகும். குரு பார்வை கோடி தோஷ நிவர்த்தி அல்லவா? ஆனால் புத்திர பாக்கியத்திற்கு காரக கிரகமான குரு அதன் பாவமான ஐந்தில் அமர கூடாது. அதை காரகோ பாவக நாஸ்தி என்பார்கள். இதுவும் புத்திர தோஷத்தையே ஏற்படுத்தும். குரு பார்வை மிகவும் நல்லது, ஆனால் குரு அமர்வு நல்லதல்ல.
புத்திர தோஷம் என்றால் குழந்தையின்மை மட்டுமல்ல, ஒரே ஒரு குழந்தை மட்டும் இருப்பது, மருத்துவ சிகிச்சையால் மட்டுமே குழந்தை பேறு பெறும் வாய்ப்பு, ஆண் குழந்தையின்மை, பரம்பரை பரம்பரையாக பெண் குழந்தையே பிறக்காதது போன்ற அனைத்தும் புத்திர தோஷமே ஆகும். புத்திரதோஷம் நீங்கி குழந்தை வரம் பெற எந்த கிரகத்தினால் புத்திரதோஷம் ஏற்பட்டதோ அந்த கிரகத்திற்கு பிரீத்தி செய்து கொள்ள வேண்டும் மற்றும் அந்த கிரகத்தின் அதிபதியை தொடர்ந்து வணங்கி வர வேண்டும். அதாவது ஐந்தாம் பாவத்தில் செவ்வாய் இருந்தாலோ அல்லது பார்த்தாலோ தொடர்ந்து நாற்பத்தெட்டு வாரங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் விரதமிருந்து இடையில் வரும் வளர்பிறை சஷ்டி கார்த்திகை தினங்களிலும் விரதமிருந்து நாற்பத்தெட்டாவது வாரம் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து சர்க்கரை பொங்கல் படைத்து அந்த பொங்கலை கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானமாக வழங்கினால் நிச்சயம் குழந்தை வரம் கிட்டும். ஐந்தாம் பாவத்துடன் சனி தொடர்பு பெற்றிருந்தால் சனிக்கிழமை தோறும் சிவனை தொடர்ந்து வணங்கி வரவும், நல்லது நடக்கும். ஐந்தாம் பாவத்துடன் ராகு சம்பந்தப்பட்டிருந்தால் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தினமும் ராகு காலத்தில் துர்க்கைக்கு விளக்கேற்றி வணங்கி வரவும். கேது தொடர்பு பெற்றிருந்தால் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் விநாயகருக்கு விளக்கேற்றி வணங்கி வரவும். குருவால் தோஷம் ஏற்பட்டால் வியாழந்தோறும் தொடர்ந்து தட்சணாமூர்த்தியை வணங்கி வரவும். இவை இல்லாமல் சில சிறப்பு பரிகாரங்களும் உள்ளது. அவை:
அதிகாலை எழுந்து அருகிலுள்ள விநாயகருக்கு, அதுவும் அரச மரத்தடி பிள்ளையார் என்றால் சிறப்பு, அதிலும் வேம்பரசு என்றால் மிகவும் சிறப்பே. அவரை பதினொரு முறை சுற்றி வந்து ஒரு குடம் தண்ணீர் ஊற்றி விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் உன்னதமானது. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் தொடங்குவது நன்மைகளை அள்ளித்தரும். முடிந்தவரை ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் வழிபடுவது சிறப்பு. முடியாத பட்சத்தில் இருபத்தி நான்கு நாட்கள் அல்லது குறைந்தது பன்னிரண்டு நாட்களாவது வழிபடுங்கள். இவ்வாறு தொடர்ந்து வழிபட்டு கடைசி நாள் விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து சர்க்கரை பொங்கல் படைத்து அந்த சர்க்கரை பொங்கலை பக்தர்களுக்கு அன்னதானமாக வழங்கினால் உங்கள் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். நீண்ட நாள் குழந்தை வரத்திற்காக காத்து கொண்டிருக்கும் தம்பதியர் குழந்தை வரம் வேண்டினால் நிச்சயம் அருள் புரிவார்.
ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடம் கெட்டாலே பூர்வீகத்தில் குறை உள்ளது என்பது அர்த்தம். ஆகவே அதை சரி செய்து கொள்ள வேண்டும். உங்கள் முன்னோர்களுக்கு முறையாக வருடா வருடம் திதி கொடுக்க வேண்டும். அவர்கள் இறந்த தேதி சரியாக தெரிந்தால் அதே நாளில் திதி கொடுக்கலாம். அதிலும் இறந்த திதி சரியாக தெரிந்தால் அந்த திதியிலேயே கொடுப்பது மிகவும் நல்லது. சரியான தேதி தெரியாத பட்சத்தில் புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசையில் அல்லது ஆடி அமாவாசையில் திதி கொடுக்கவும். அது மட்டுமல்லாது உங்கள் குலதெய்வத்தையும் தொடர்ந்து வணங்கி வரவும். குலதெய்வத்தின் அருள் இருந்தாலே போதும், நிச்சயம் குழந்தை வரம் கிடைக்கும். வெள்ளி செவ்வாய் தோறும் தொடர்ந்து வணங்கி வரவும். முடியாத பட்சத்தில் பௌர்ணமி அல்லது அமாவாசை தோறும் தொடர்ந்து வணங்கி வரவும். உங்கள் குலதெய்வத்தின் உள்ளம் குளிர்ந்து குழந்தை வரம் அருள்வார்.
கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்யவும், மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணினால் அவர்களுக்கு ஷேர் செய்யவும், உங்களது கருத்துக்களை கமெண்ட் செய்யவும், மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.